Audio Jungle.
அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கம். ழகரம் தொலைக்காட்சி வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, தமிழ் மொழியில் ஏற்படக்கூடிய எழுத்து பிழைகளை எப்படி நீக்கலாம், நீக்கி எப்படி அதிக மதிப்பெண்கள் எடுக்கலாம் அப்படின்றது தான். முதல்ல இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி எல்லாம் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கங்க. முதல்ல ஆர்வம் வேணும், அடுத்தது முயற்சி வேணும், அடுத்தது பயிற்சி வேணும். இந்த மூணும் இருந்தால் தான் இந்த எழுத்து பிழையை நீக்கலாம். ஆனால் எளிது, இது இதை கடைப்பிடிக்கிறது எளிது. ஆனால் நம்ம கொஞ்சம் சோம்பல் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதை கடைப்பிடிக்கிறதே இல்லை, முயற்சியும் பண்ணுறதில்ல, பயிற்சியும் பண்ணுறதில்ல. அதனால் என்ன பண்ணணும்னா, நம்ம முயற்சியும் பயிற்சியும் செய்தோம் என்றால் கண்டிப்பாக பிழைகளை நீக்கலாம். அந்த உறுதிமொழி எடுத்துக்கிட்டு இந்த காணொலிக்குள்ளே போகலாம். முதல்ல தமிழில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா தமிழில் இருக்கக்கூடிய மொத்த எழுத்துக்கள் 247 தான், இல்லைன்னு சொல்லலை. 246 எழுத்துக்கள் இருக்குது. ஒரு ஆயுத எழுத்து இருக்குது. இதோடு சேர்த்து 247, 246 கூட்டல் 1 247. ஆனால் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இருக்கக்கூடியது உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18. இந்த 30 எழுத்துக்கள் உயிரெழுத்தும் மெய்யெழுத்தையும் சேர்த்தோம்னா 30 கூட்டுத்தொகை வரும். இந்த 30 எழுத்துக்கள் தான் இந்த தமிழில் இருக்கக்கூடிய மற்ற 216 எழுத்துக்களுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய எழுத்துக்கள். ஏன்னா உயிரெழுத்துன்றது அப்பா மாதிரியும் மெய் எழுத்து அம்மா மாதிரி, இந்த இரண்டு பெற்றோர்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள் தான் அந்த உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், சார்பு எழுத்துன்னு சொல்லலாம். அதனால் நமக்கு தேவை இங்கே என்னென்னா 30 எழுத்துக்கள் தான். இந்த 30 எழுத்துக்களை நாம் சரியாக உச்சரித்து படிச்சிட்டோம் அப்படின்னா, பயிற்சி எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த 216 எழுத்துக்களும் நம்ம கைக்குள்ளே வந்துடும். சரிங்களா? அதனால் முதல்ல இந்த 12 எழுத்துக்களை எப்படி உச்சரிக்கிறது, இந்த 18 எழுத்தை எப்படி உச்சரிக்கிறது அப்படின்றத முதல்ல பார்ப்போம். இந்த 12 எழுத்துக்களில் ரெண்டு பிரிவாக பிரிக்கிறாங்க. ஒன்று குறில் அப்படின்னு சொல்கிறாங்க, ஒன்று நெடில்னு சொல்கிறாங்க. குறில் என்றால் குறுகிய ஓசை உடைய எழுத்துக்கள், நெடில் என்றால் நீண்ட ஓசை உடைய எழுத்துக்கள். இந்த குறிலுக்கு ஒரு கால அளவு வச்சுருக்கிறாங்க தமிழ் இலக்கணத்தில். கால அளவு என்னென்னா, குறிலுக்கு ஒரு மாத்திரை அளவும் நெடிலுக்கு 2 மாத்திரை அளவும் வச்சுருக்கிறாங்க. இந்த மெய்யெழுத்து அப்படின்றது பார்த்தீங்களா, இந்த மெய்யெழுத்துக்களுக்கு வந்து அரை மாத்திரை கால அளவு வச்சுருக்கிறாங்க. மாத்திரைனா என்ன? மாத்திரைனா ஒன்றும் இல்லை, ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லை. அந்த மாத்திரை என்பது கால அளவு தான். அந்த ஒலிக்கக்கூடிய கால அளவுக்கு மாத்திரை அப்படின்னு பேர் வச்சுருக்கிறாங்க. கால அளவு அப்படின்னா நொடி, ஒரு செகண்ட் சொல்கிறோம், இங்கிலீஷில் சொன்னால் ஒரு நொடி, அதான் நொடிக்கும் நேரம். கண் இமைக்கும் நேரம், கண் இப்படி இமைக்கிறோம் பார்த்தீங்களா, கண் இமைக்கும் நேரம், கை நொடிக்கும் நேரம் தான் அந்த மாத்திரை அளவு. இந்த குறில் எழுத்துக்களை மாணவர்களையோ இல்லை மற்றவர்களையோ சொல்ல சொன்னோம் அப்படின்னா, நாமெல்லாம் எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, சொன்னோம் எடுத்தோடனே உயிரெழுத்தை சொன்னால் அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. இந்த குறில் நெடில் வேறுபாடு அறியாமல் ஏதோ நம்மளுக்கு 12 எழுத்தும் தெரியுன்றத சொல்லிடுறோமே ஒழிய, அந்த குறில் நெடில் வேறுபாடு அறிந்து சொன்னால் மட்டுமே நம்ம என்ன பண்ணோம், எழுத்து பழையை நீக்க முடியும். குறில் நெடில் உயிரெழுத்தில் இருக்கக்கூடிய குறில் எழுத்துக்கள் இருக்குது பாருங்கள், 5 இருக்குது. உயிரெழுத்தில் 5 குறில் எழுத்துக்கள் இருக்குது. இந்த 5 குறில் எழுத்துக்களை எப்படி ஒலிக்கணும்னா அ இ உ ஏ ஓ, அவ்வளோதான். நெடில் எழுத்துக்களை எப்படி ஒலிக்கணும்னா ஆ இ உ ஏ ஐ ஓ ஔ, 2 மாத்திரை அளவு, 2 நொடிகள். மெய் எழுத்துக்களை எப்படி ஒலிக்கணும் அப்படின்னா, ஏன்னா மெய் எழுத்துக்களை பார்த்தீங்கன்னா புள்ளி வச்சுருப்பாங்க. புள்ளி புள்ளி என்றாலே முற்றுப்புள்ளி, நிறுத்தணும். என்ன பண்ணணும், நிறுத்தணும், ரொம்ப நீட்டவும் கூடாது. அதெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. அப்போ சொல்லும் போது மெய் எழுத்துக்களை சொல்லும் போது இக் இங் இச் இஞ்ச் அப்படி தான் சொல்லணும். நம்ம ஆளுங்களை சொல்ல சொன்னால் இல்லை நம்மளை சொல்ல சொன்னால் எப்படி சொல்லுவோம், இக்கு இங்கு இச்சு. தயவு செய்து அப்படி உச்சரிக்காதீங்க. இது மாதிரி உச்சரிக்கிறதுனால தான் என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுக்கு எழுத்துப்பிழை எழுதும்போது எழுத்துப்பிழை வந்து மதிப்பெண் குறைவதற்கு வழிவகை செய்கிறது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, எழுத்துப்பிழை இல்லாமல் எழுதணும்னா இந்த உயிர் எழுத்துக்களில் இருக்கக்கூடிய குறில் நெடிகளை எப்படி உச்சரிக்கணும்னு தெரிஞ்சு உச்சரிக்கணும். மெய் எழுத்துக்களை இதை தான் சொன்னேன், ஆர்வம் வேணும், ஆர்வத்தோட முயற்சி வேணும், முயற்சியோடு பயிற்சி வேணும். இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நாட்கள்லாம் இல்லை, ஒரு வாரத்தில் அருமையாக தமிழ் மொழியில் எழுத்து பிழைகளை குறைக்கலாம். திரும்ப திரும்ப நான் முயற்சியும் பயிற்சியும் இருந்து கொண்டே இருந்துச்சு அப்படின்னா பிழைகளை முற்றிலுமாக நீக்கிவிடலாம். அதே மாதிரி எழுதும்பொழுது சொல்லிக்கிட்டு எழுதணும். எப்படின்னா வெளிப்படையாக இல்லை, மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டு எழுதணும், மனசுக்குள்ளே சொல்லிட்டு எழுதணும், சரிங்களா? மனசுக்குள்ளே நம்ம சொல்லிட்டு எழுதும்பொழுது அந்த குறிநெடில் வேறுபாடு தெரிந்து நாம் சரியாக எழுதிடுவோம், சரிங்களா? இது முதல்ல இந்த குறில் நெடில் எழுத்துக்களையும் இந்த மெய் எழுத்துக்களையும் எப்படி நம்ம ஒலி வேறுபாடு அறிந்து தெரிந்து கொள்கிறோமோ, தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா என்ன ஆயிடும்னா படிச்சிடலாம் எளிமையாக. நம்ம என்ன பண்ணலாம், பயிற்சி பண்ணி என்ன பண்ணலாம், பிழைகள் இல்லாமல் எழுதி மதிப்பெண்களை ஈட்டி வெற்றி பெறலாம். கண்டிப்பாக 100% முடியும். இந்த பயிற்சியை இன்னிலிருந்து நம்ம மேற்கொண்டோம் என்றால் கண்டிப்பாக என்ன பண்ணலாம், வெற்றி பெறலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.